அளப்பெரிய அவர்களின் இறை பக்தியையும் நினைவு கூறுவதாக அமைந்திருக்கிறது இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹரில் ஏராளமான சிறப்புகளையும் உயர்வுகளையும் வழங்கியிருக்கிறார்கள் மனித சமூகம் முழுமைக்கும் நம் இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களை முன்னோடியாக இமாம் என்று திருக்குறியிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறார்கள்

இப்ராஹிம் அவர் ஒரு சமுதாயமாகவே இருந்தார் எண்ணிக்கையில் அவர் ஒரு நபர் தான் ஆனால் அவர் மக்கள் மத்தியில் ஆற்றிய பணி மக்கள் எதிர்ப்புகளை வெளிப்படுத்திய பொழுது அதை எதிர்கொண்ட விதம் இதையெல்லாம் அல்லா உறுப்பினர்களை கவனித்து அவருக்கு புகழாரம் சுட்டுகிறார் அவர் எண்ணிக்கையில் ஒரு நபராக இருந்தாலும் ஒரு சமுதாயம் உம்மத் காணித்தல் இல்லாஹி அல்லாஹ் எதை சொன்னாலும் அதற்கு கட்டுப்படுபவராக இருந்தால் இதெல்லாம் இறைவழி புகழார் இறைவன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவரிடத்தில் காணப்பட்ட பண்புகளை பற்றி திருக்குறானின் இது போன்ற ஏராளமான இடங்கள் நீங்கள் ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் லட்சக்கணக்கான ஆட்சிகள் உலகளாவிய அளவில் பல்வேறு நாடுகளில் இருந்து இருக்கின்ற மக்கள் அவர்கள் செய்யக்கூடிய பல வழக்க வழிபாடுகள் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களே தான் அந்த வணக்க வழிபாடுகளையும் அந்த அமையில இருக்கக்கூடிய பருவா குடும்பத்திலே சண்டை செய்வார்கள் அலை இஸ்லாம் அவர்களின் குடும்பத்தாரின் செயல்பாட்டை வணக்க வழிபாடாக அங்கி வைத்திருக்கிறார் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் காபத்துடாவை புனர் நிர்வாகம் செய்த பொழுது எங்கெல்லாம் நின்று அந்த காபத்துடாவை எழுப்பினாரோ அந்த இடத்துக்கெல்லாம் மகாமி இப்ராஹிம் என்று சொல்லி இப்ராஹிம் அவர்கள் நின்ற இடம் காபதுல்லாவை பொழுது கட்டு கட்டும்போது நான்கு முடிகளையிலும் நின்று தான் காபதுல்லாவை கட்ட முடியும் அது அப்லீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபதுல்லாவை கட்டி அமைப்பதற்காக எங்கே நின்றாரோ அதை தொழுவிடமாக அல்லாஹ் ஆக்குமாறு அல்லா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான் மத்தхиயோ மி மகாமி இப்ராஹிம் முஸல்லா இப்ராஹிம் எங்கே நின்று காபர் கட்டினாலும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நின்ற இடத்தை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களின் வணக்கம் பார்களின் மிக முக்கியமான தலையாய ஒரு அம்சம் மஹாமி இப்ராஹிம் என்று சொல்லப்படுகிற இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நின்ற இனத்தில் கண்டிப்பாக இரண்டக கொள்ள வேண்டும் இது ஒவ்வொரு ஹாஜிகலுக்கும் அல்லாஹ் பணி உணர்ந்து இருக்கிறார்கள் ஒவ்வராட்சியன் அல்லாஹ் கூடார்கள் இதை வழி வழிபாளராக வணக்கமாக அமைந்து வந்திருக்கிறாங்க அப்ப ஹச்சிலன் லட்சக்கணக்கான ஹாஜிகள் செய்யக்கூடிய பல வணக்க வழிபாடுகள் ஜப்ரத் உள்ள அபராய் இருக்கிற இடத்துல ஹாஜிகளன் கல்லறிவார்கள் இப்ராஹிமுனு இஸ்லாம் அவர்களின் செய்து பாட்டை பிரதிபதிப்பாக உண்டனர் அப்பளவு ஹாஜிகனும் சரி இப்படி உள்ளூரில ஆட்சிகள் அல்லாத தன்னுடைய சொந்த நாட்டில் இருப்பவர்களும் சரி வசதி உள்ளவர்கள் குர்பாடி கொடுக்கிறார்கள் ஆட்டையோ மாட்டையோ கொடுக்கிறார்கள் உலக முஸ்லிம்கள் குர்பானி வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகிறார்கள் இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவரின் பின்னணிகளையும் யார் இருக்கிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தான் இருக்கிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் அளவில் சொன்னான் அதற்கு முன் வந்தார் பார்த்து நாம் எதை சொன்னாலும் கேட்கலாம் நாம் எதை சொன்னாலும் எதற்கு என்று நம்மிடத்தில் கேள்வி எழுப்புவதில்லை கட்டுப்படுகிறார் இப்ராஹிமே உங்களை நாம் சோதித்தோம் உங்களுடைய மகனை நீங்கள் அறுத்தும் பலியிட வேண்டிய அவசியம் இல்லை இதோ இந்த பிராணியை நீங்கள் அறுத்துப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான் அங்கிருந்து ஆரம்பிக்கிறது குர்பானி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பிள்ளையை அறுப்பதற்கு பதிலாக அல்லாஹ் சொன்னான் ஒரு பிராணியை அறுத்தார்கள் அல்லாஹ் கொடுத்த பிராணியை அறுத்தார்கள் இப்ப அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் உலகளாவிய அளவில் உள்ள முஸ்லிம்கள் குர்பானி என்கிற வணக்க வழிபாட்டையும் நாம் நிறைவேற்றி கொள்கிறோம் இப்படி பல்வேறு வணக்க இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களை பின்பற்றி நமக்கு வணக்க வழிபாடுகளை சொல்லி தந்திருக்கிறார் இதுவும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு அவ்வளவு நபியல் நாயகம் சொல்லா அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த இன்னொரு இணை தூதரை பின்பற்றுவாரு சொல்லவே இல்லை ரசுல்லாவுக்கு நீங்க அவரை பாலோ பண்ணுங்க இவரை பாலோ பண்ணுங்க நல்லா சொல்லவே இல்லை இப்ராஹிம் அலி சொல்கிறார் சும்மா உலைனா இலை

அவரை நீங்க பின்பற்ற வேண்டும் என்று நபியல் நாயகத்துக்கு அல்லா உத்தரவிடுகிறார் இன்னும் பல நேரங்களில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இப்ராஹிமின் மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறார் இதை விட வேற எந்த சிறப்பு வேணும் அல்லாத சுல்லாவுக்கு சொல்ல சொல்கிறார் கொள் அப்படியே நீங்கள் சொல்லுங்கள் இன்னி ஹதானி அல்லாஹ் எனக்கு வழிகாட்டி இருக்கிறான் எல்லா சிராத்தி நேரான பாதையை நோக்கி என்னுடைய இறைவன் வழிகாட்டி இருக்கிறார் தீனன் நியமம் இது சரியான மார்க்கம் சீரான மார்க்கம் யாருடைய மார்க்கம் மில்லத்தை இப்ராஹிம் இப்ராஹிமின் மார்க்கம் இது இதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லா நபிக்கு உத்தரவிடுகிறார் அவர்களுக்கு ஏகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொன்ன இடத்தில் இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் பரப்புங்கள் என்று சொன்ன இடத்தில் இது இப்ராஹிமின் மார்க்கம் என்று சொல்லுங்கள் அப்படி என்றால் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் எல்லா இறைப்புகளும் ஏகத்துவத்தை சொன்னார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை காரணத்தினால் இந்த மார்க்கத்திற்கு அல்லாஹ் இப்ராஹி மார்க்கு புகழார் என்று சொல்லுகிறார் இப்படி பல்வேறு சிறப்பு சொன்னக்காக நபி இப்ராஹிம் அலிம் அவர்கள் அந்த இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் மிகச்சிறந்த முன்மாதிரி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் நபியை மட்டும் ஃபாலோ பண்ண சொல்லல நாமும் இப்ராஹிம் நபியை பின்பற்ற வேண்டும் நபி அல்லாஹி சுலல்லாலி அவர்கள் எப்படி நமக்கு ஒரு முன்மாதிரியோ அல்லாஹின் நாம் எப்படி பின்பற்ற வேண்டுமோ அல்லாஹின் தூதரை நாம் எப்படி நேசிக்க வேண்டுமோ அதுபோல் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும் இப்ராஹிம் நபியையும் நாம் பின்பற்ற வேண்டும் இப்ராஹிம் நபியும் நமக்கு ஒரு உருமாதிரி அல்லாஹு குரானில் சொல்றார் قد كانت لكم اسوه حسنه في ابراهيم ابراهيم இடத்திலேயும் அவரோடு இருந்த பூமிகளத்திலேயும் உங்களுக்கு அடங்கிய உருமாதிரி இருக்கிறது இப்ராஹிம் சாதாரண ஆள் இல்ல உங்களுக்கு தான் ரோல் மாடல் உருமாதிரி எதில் உருமாதிரி உருமாதிரி என்றால் எல்லாவற்றிலும் இப்ராஹிம் நபி உருமாதிரியாக இருந்தார் இப்ராஹிம் தம்பியுடைய வாழ்க்கையை பல்வேறு கோணங்களை நாம் பார்க்க ஒரு குடும்ப தலைவராக தம்முடைய பிள்ளையை எப்படி வளர்த்தெடுத்தால் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த முன்பாக ஒரு தந்தையாக ஒரு கணவனாக தம்முடைய மனைவி எப்படி இந்த மார்க்க கற்றோடு வளர்த்தெடுத்தார்கள் அல்லாகத்திற்காக அல்லாகவின் மார்க்கத்திற்காக சொல்லுகிற பொழுது எதை செய்வதற்கும் தயார் என்று ஒரு குடும்பம் முன்வர வேண்டும் என்றால் அது குடும்ப தலைவரின் பங்கு அளப்பரியது அருங்கள் ஒன்று கேட்கிறார் பிள்ளைகள் யா புனைய இன்னி அராபில் மனாபி அன்னி அருபாக சந்தூர் மாதா தராக எனது அருமை மகனே கனவில் உன்னை அறுப்பது போன்று நான் கண்டேன் சந்தூர் மாதா தரா நீ என்னப்பா நினைக்கிற சொல்லு செய்யலாமா அல்லாஹின் உத்தரவுங்கிறத கருத்தில் கொண்டு சொல்கிறார் அல்லாஹ் எனக்கு கனவுல பாக்கியிருக்கிறார் உன்னை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு எனக்கு வந்திருக்கிறது இது அல்லாஹ் அல்ல சொன்னதாகத்தான் தெரிகிறது நீ என்னப்பா நினைக்கிற அறுக்கலாமான்னு கேட்கிற உள்ள என்ன பதில் சொன்னாரு ஒரு வளரிலும் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பதில் சொல்கிறாள் அல்லாவுடைய உத்தரவா செய்ய அல்லாவுடைய உத்தரவு கூட எனக்கு கேட்டு கேட்டிருக்கேன் இறைவனின் உத்தரவு என்னவோ அதை நிறைவேற்றுங்கள்

நானு தான் கடமை கண்டேன் உங்களை அறுக்கிற மாதிரி நீ என்ன சொன்னீங்க வா பதில் வருமா வராது இன்றைக்குள்ள தலைமுறை அப்படி இருக்கிறாரு நம்முடைய வளர்ப்பு நாம் பிள்ளைகளை எப்படி வளர்ந்து இருக்கவன் என்பதில் அந்த பதில் அடங்கி இருக்கிறார் இது நம் வேடிக்கையாக சொன்னாலும் எதார்த்து நிலையை பார்க்கணும் பிள்ளைகள் இருந்து அப்படி பதில் வருது குடும்பத்தாரு பாலைவனத்துல கொண்டு போய் விடுறார் அல்லாஹ் சுட்டான் இப்ராஹிமே இப்ப உன் மனைவி மக்களை பாலைவனத்துல கொண்டு போய் விடுங்க அல்லாஹ் சுட்டா பாலைவனத்துல போய் விடுறாரு விட்டு மனைவி ரெண்டு வாரத்தை பேசணும் பேசவே இல்லை மனைவியை கூட்டு போறாரு பிள்ளையை கூட்டு போறாரு பாலைவரத்தில் மறு பேச்சு பேசாம வந்துடுற கிளம்புற அவங்க மனைவி அழைக்கிறாங்க யார் இப்ராஹிம் ஐநா தந்துகோள் இப்ராஹிம் எங்க போறீங்க உங்க கூட தானே வந்தோம் சேர்ந்து வந்தோம் திடீர்னு நீ இங்கும் கிளம்பி போறீங்க இங்க போறீங்க அவர் ஒண்ணுமே சொல்லலை இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களின் மனைவியார் கேட்டதற்கு பிறகும் பதில் இல்லை அமைதியாக நிற்கிறார் அவன் மனைவியார் கேட்கிறாங்க அமரக்க முடியாதால் படைத்த இறைவன் இறைவங்களுக்கு உங்களுக்கு சொன்னால் அல்லாஹவின் கட்டடையா இது இப்படி கேட்டதற்கு மாத்திரம் பதில் வந்ததா அல்லாஹின் உத்தர வேண்டும்

அப்படிப்பட்ட இடத்துல விட்டுட்டு இப்ராஹிம் நபி போறாங்க அவங்க மனைவியார் சொல்கிறார்கள் இது இறைவனை உத்தரவு என்றால் நீங்க கிளம்புங்க அல்லாஹ் எங்களை பார்த்துக்குவா அல்ல எங்களுக்கு உதவி செய்வா அல்ல எங்களை கைவிட மாட்டான் இந்த பதில் ஒரு மனைவியை வாயிலிருந்து வர வேண்டும் என்றால் தம்முடைய மனைவியை இஸ்லாமிய வாழ்க்கைப்படி ஒரு கணவனாக எத்தனை அறிவுரைகளை சொல்லி வளர்த்திருப்பார் எந்த அளவுக்கு மார்க்க பற்றுடன் தம்முடைய குடும்ப அமைப்பை இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள் நம்ம குடும்பத்துல மனைவி பாலைவனத்துல எல்லாம் உட வேண்டியதில்லை இப்ப பெருந்தாத்தி வளர்ந்து வந்தோம் குடும்பத்தோட வந்திருப்போம் சொல்லாம குழாம போயிட்டோம்னா ஊர்ல என்ன ஆகும் சொல்லாம குழாம அப்படியே விட்டுட்டு உங்க மனைவியை விட்டு பிள்ளைய விட்டு போறீங்க நடக்குமா வீட்டுக்கு வந்த உடனே நீ எல்லாம் ஒரு மனுஷன ஒரு நம்பித்தால வந்தோம் ஒரு பேச்சு பேசல ஒரு போன் இல்ல ஒரு தகவல் இல்லை வரும்போது எல்லாம் சேர்த்து வச்சுட்டு இப்படி விட்டு போயிட்டியே இனிமே உங்க கூட வாங்குறதுக்கு நான் தயார் இல்லை நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அவ்வளவுதான் உங்க பெருநாளுக்கு பட்டினிட்டு வாங்க பெருநாளுக்கு பிரியாணி கிடையாது சோழம் கிடையாது நடக்குமா இல்லையா அப்ப இந்த விஷயத்தை விடுங்க அல்லாஹ் உத்தரவு என்று வருகின்ற பொழுது இறைவனின் உத்தரவிற்கு எப்படி செவிப்படுத்த வேண்டும் என்பதில் அல்லாஹின் உத்தரவுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதில் ஒரு குடும்ப தலைவராக ஒரு தந்தையாக ஒரு சிறந்த கணவனாக இப்ராஹிம் அலி இஸ்லாம் ஒரு மிகச்சிறந்த உருமா அதில் மட்டுமல்ல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களின் வாழ்க்கை நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான பாடம் அல்லாஹே உத்தரவு என்று உறுதியானதற்கு பிறகு அதற்கு கட்டுப்படுவதில் மனோ இச்சைக்கு புரியும் இடம் கொடுக்க கூடாது இதுதான் நமக்கு இப்ராஹிம் வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான பாடம் அல்லாஹ் சொல்லிட்டான நம்ம எப்படி கட்டுப்படணும் மனோ இடம் தரக்கூடாது இடம் தர இல்லை எங்கள் பொதுவாக இளைவனுக்கு கட்டுப்படக்கூடிய விவகாரம் என்று வருகின்ற பொழுது குறுக்க வரும் பல்வேறு தவறான எண்ணங்களை ஏற்படுத்துவார் மனதில் பல்வேறு இச்சைகளை உண்டாக்கி அல்லாவுக்கு கட்டுப்பட விடாமல் தடுப்பான் அதான் செய்தாலின் மனோ இச்சை

இது என்ன இறைவரையும் உத்தரவு இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா யோசிச்சாங்களா யோசிக்கவில்லை காதவில்லை இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் அல்லாஹும் உத்தரவு என்று உறுதியானதற்கு பிறகு மனோய்ச்சிக்கு இடம் தர மாட்டார் இடம் அதனால அதனாலதான் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் நல்லா புகழாரம் சுத்துகிறார் எப்பேற்பட்ட ஒரு மனுஷன் நம்ம ஒரு உத்தரவை ஒரு கட்டளையை பிறப்பித்து விட்டால் மனோ இடம் தராமல் கட்டுப்படுகிறார் அப்படி கட்டுப்படணும்

தங்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய உங்களை நீதிபதியாகி நீங்க சொல்லக்கூடிய தீர்ப்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தங்களுடைய மனதில் எந்த இச்சைக்கும் இடம் கொடுக்காம முழுமையாக கட்டுப்படாத இவர்கள் ஓமியங்களாக ஆக முடியாது

மனோயில் இடம் குறுக்காம அந்த அவுக்கு கட்டுப்படக்கூடிய பண்பை நாம் வளர்க்கணும் அந்த பண்பில் நாம் இருக்கிறோம் தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டால் மனோ குறுக்கே வருகிறது தர்மம் காசுபடும் பொறுத்த காசு குறையுங்கள் நமக்கே நிறைய தேவை இருக்க நமக்கே நிறைய நெருக்கடி இருக்கே ஏதாவது ஒரு நிறைய செஞ்சு கைந்த ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கும் எடுத்து போடலாம் நினைக்கும் போதே வரும் ஐம்பது ரூபாய் போடக்கூடிய உனக்கு செலவு இருக்கா இல்லையா எவ்வளவு நெருக்கடி எவ்வளவு கஷ்டப்பட்டு பலதையும் காட்டி காட்டி தர்மம் செய்வதிலிருந்து நம்ம பின்வாங்க வைக்கிறது தர்மம் பண்ணாத பின்னால பார்த்துக்கலாம் செய்த தூண்டுகிறானா இல்லையா தர்மம் செய்ய முன்வருகின்ற பொழுது செய்த தூக்க வரலாம் மன உரிச்சை ஏற்படுகிறது அல்லாஹிற்கு கட்டுப்படக்கூடிய விஷயங்கள் எதுவெல்லாம் வருகிறதோ ஒரு வணக்க வழிபாடுகள் கவனம் செலுத்துவோம் பள்ளிவாசல் குழம்பை அதிகப்படுத்துவோம்னா இளைஞர்களுக்கு செய்தான் வரும் அப்படி என்னப்போ உனக்கு வயசாயிருச்சு நீ அவ்வளவு பெரிய வயசா அதெல்லாம் பின்னால அறுபது வயசுக்கு மேல வரும்போது பார்த்துக்கலாமா இப்ப எதுக்கு பள்ளிவாசல் இப்ப எதுக்கு தொழுகை அதெல்லாம் பின்னால பார்த்துக் கொள்ளலாம் செய்தான் வர்றானா இல்லையா இதுபோல் ஒவ்வொரு நிலையில் அல்லாஹ் சொன்னதின் படி தூதர் சொன்னதின் படி நடக்கணும்னு வரும் பொழுது இப்ப கல்யாணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் வரலாற்றில இருக்கக்கூடாது பெண் வீட்டு விருந்து இருக்கக்கூடாது ஆடம்பரம் இருக்கக்கூடாது எளிமையாக இருக்க வேண்டும் இதுதான் நவியதாக சொன்னது என்று வரும்பொழுது அதெல்லாம் சரி இப்ப நடைமுறைக்கு சாத்தியமா யோசிப்பார் இப்படி பண்ணா சொந்த பந்தங்கள் வருவாங்களா உன் மாமன் வருவாரா மச்சா வருவாரா சொந்த பந்தத்தை எப்ப பகிர்ந்து சேர்த்தா வர்றாங்க

அது ஹராவுங்கிற ஊர் உலகத்தில் மற்றவங்க காசு கூட இல்லையா நீ மட்டும் ஹலால் ஹலால் ஹலால்னு பார்த்து என்னென்ன சாதிக்க போற இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்றானா இல்லையா அப்படி யோசிச்சு பார்க்கணும் செய்தான் எந்தெந்த வகைகள்லாம் அல்லாவுக்கு கட்டுப்படுவதிலிருந்து நமக்கு மனவீச்சியை தூண்டுகிறானோ அந்த நேரத்தில் நீங்க யோசிக்கணும் இது செய்தாரின் வேலை நான் இப்ராஹிம் நபியை முன்மாதிரியாக கொண்டவன் மனவீச்சிக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று வரணும் சைத்தன் நாங்க அப்படி யோசித்தான் அல்லாஹ்வுக்கு நம்ம எப்படி கட்டுப்படணும்னு யோசிக்கணும் அதான் இப்ராஹிம் நபி மார்க்கம் எப்படி கட்டுப்படாம இருக்கிறது இதை எப்படி விடுறது இதை எப்படி புறக்கணிக்கிறது அப்படி யோசிக்க அல்லாஹ் ரப்பல் அலி என்ன உத்தரவு போட்டால் இப்லீஸ்க்கு ஆரம்பத்தில் மலக்குமார்களின் சபையில் இருந்தார் அல்லாஹ்வோட நெருக்கத்துல இருந்தார் ஆதம் அலி இஸ்லாம் அவர்களை படைத்த அவங்களுக்கு மரியாதை பண்ணுன்னு அல்லாஹ் சொன்னான் சொன்ன உடனே கேட்டிருந்தால் பெரிய ஆளா இருப்பான் மலக்குமார்களின் சபையில் அவன் நீடித்திருப்பான் சொன்னவனை கேட்கல செய்தா யோசிக்கலாம் இவருக்கு போய் நம்ம மரியாதை பண்ணணுமா அவர் யாரு நம்ம யாரு நம்ம ஸ்டேட்டஸ் என்ன அவர் ஸ்டேட்டஸ் என்ன அல்லாவுக்கு கட்டுப்படாமல் இருக்கிறதுக்கு யோசிக்கிறது எப்படி கட்டுப்படணும் யோசிச்சா இப்ராஹிம் நபி மார்க்கம் கட்டுப்படக்கூடாது என்பதற்காக யோசிப்பது அவர் யாரு நம்ம யாரு அவர் ஸ்டேட்டஸ் என்ன ஏன் ஸ்டேட்டஸ் என்ன நான் நெருப்பால் பிடிக்கப்பட்டவன் அவர் அற்புதமான களிமண்ணால் பிடிக்கப்பட்டவர் நெருப்பு களிமண்ணுக்கு மரியாதை செய்வதாக அதெல்லாம் கூடாது பேசினார் அல்லாஹை மறுத்து பேசினால் கட்டுப்பட மறுத்தால் மலகுமாரின் சபையில் இருந்து தூக்கி எரியப்பட்டார் அல்லாஹின் பழிப்பிற்குரியவனாக ஆனான் அப்ப சப சபலப்படுத்தான் நான் எப்படி அல்லாவின் நெருக்கத்திலிருந்து தூரம் ஆனேனோ அது கூட எல்லாரையும் வழி எடுக்கணும் இவங்க யாரும் அல்லா பக்கம் நெருங்கிட கூடாது அல்லாவுக்கு கட்டுப்பாடு போனால் நம்ம அவரது மனோச்சியை தூற்றுவோம் இதை செய்தார் என் வழிமுறை இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் நமக்கு மிகச்சிறந்த முன்மாதிரி எதில் இருந்தால் மனோச்சைக்கு இடம் கொடுக்காம கட்டுப்படலாம் அல்லாஹ் பிள்ளைய அருள் சொன்னாலும் தயார் என் மனோச்சைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் அல்லாஹ் சொன்னா நான் நபிகள் பார்க்கலாம் நாயகம் சொன்னார்களா அல்லாஹும் அல்லாவும் சொல்லிவிட்டால் ஊர் என்ன சொன்னாலும் எனக்கு பெருசு இல்லை உலகத்தை நான் பார்க்க மாட்டேன் சொந்த பந்தங்களை பார்க்க மாட்டேன் ஜமாத்தார்கள் பெரியோர்கள் முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடிக்கப்படுகிற வழிமுறை இதெல்லாம் நான் பார்க்க தயாரில்லை அல்லாஹ் சொல்லிவிட்டால் ஆமன்னா சல்லம் ரசூல் சொல்லிவிட்டால் சமீனா அத்தானா இதுதான் இப்ராஹிம் நபியுடைய பண்பு இந்த பண்பை முஸ்லிம்கள் நாம் அனைவரும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் அப்போதுதான் ஹஜ்ஜு பெருநாளில் நாம் கொண்டாடுவதற்கு அர்த்தமானதாக நம்ம பல குடும்பாஜிய வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவோம் குடும்பாட்சியா வெறும் ஆட்டை நீ நினைச்சு பார்க்கணும் யார்தான் அறுக்க வேண்ட வேண்டாம் தான் விட்டேன் நீயா தான் ஒரு பிராணியை கொடுத்து அருள் சொல்ல அதனால அருள் இது இப்ராஹிம் நபி பாணி அதே மாதிரி நம்ம நினைக்கிறோம் யார்தான் நீ சொன்னதுனால தான் இந்த ஆட்டை அறுக்க ஊரை நான் பார்க்க தயாரில்லை உலகத்தை பார்க்க தயார் இல்லை என் மன உச்சைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் வரணும் அப்படி வருகின்ற பொழுதுதான் உண்மையில் நான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை பின்பற்றியதாக ஆகும் அந்த பாக்கியத்தை அல்லாஹுக்குள்ளான நம்ம அனைவருக்கும் தந்தரல வேண்டும் பெருநாள் தினத்தில் அதிகம் அதிகமாக நபி அல்லா சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் தர்மத்தை வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க அதிகமாக ஏழை எளிய மக்களுக்கும் நம்மளுடைய நெருங்கிய கல்வி உபயோகங்களுக்கும் பொருளாதாரத்துல நாம நம்மால் இயற்றதை தர்மம் செய்து ஏழு எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில இந்த பெருநாள் அமைத்துக் கொள்ளணும் சில பார்க்கணும் சில பார்க்கணும் பெருநாள் மகிழ்ச்சியாக இருக்கும் பைக் எடுத்துக்கிட்டு ஒரு போறது ஒரு கண் வர்றது வர போறவங்களை அச்சுறுத்துறது மிரட்டுறது இதுவெல்லாம் பெருநாள் கிடையாது இஸ்லாமிய கலாச்சாரத்தை பொறுத்தவரை பெருநாள்னா ஏழு எளிய மக்கள் பயன்பெறணும் நம்ம பெருநாளில் தான் நல்லா அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தந்திருக்கலாம் ஏனைய பண்டிகைகளை எடுத்துக்கொண்டால் பட்டாசு வியாபாரம் நடக்கும் பெரும் பணம் முதலாளிகள் லாபம் பெறுவார்கள் ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் கொண்டாடுகிற வலியுறுத்துல இந்த அஞ்சு பிறந்த ஆடு பாடல்கள் வாங்கணும் விவசாயிகள் பயன்படுவாங்க அதற்கு தீனி போடுவதற்கு புல்லு ஏழைய தீனிகளை வாங்குகிறோம் விவசாயிகள் பயன்படுவார்கள் அப்ப ஏழை எளிய மக்கள் அந்த ஆட்டை அடுத்தால் அதன் இறைச்சியை நாமும் உண்டு சொந்த பந்தங்களுக்கும் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கும் பொழுது ஏழை எளிய மக்கள் பயன்படுவார்கள் அதுதான் இந்த பிறனாளி நோக்கமாக திறமைத்ததில்லை வேறு விஷயம் இல்லை இதை கவனத்தில் கொடுங்க வலியுறுத்திய உங்களுடைய உகையை நிறைவு செய்து கொள்கிறேன் அசலாம் அலைக்கப்புறக்காது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்